Hi viewers, welcome to my kitchen. இந்த பாலாப்பம் நிறைய பேர் எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் யோசிப்பீங்க. நம்ம வந்து அதுக்கோசம் தனியெல்லாம் மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ண வேணாம். ஆல்ரெடி நம்ம வந்து இட்லி மாவுலேயே நம்ம பாலாப்பத்தை எப்படி ரெடி பண்ணுறோம் தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள். இப்போ இந்த மாவுக்கு நான் அரை முடி தேங்காய் மட்டும் எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் யூஸ் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த தேங்காய்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பால் நல்லா இருக்காது. அதனால் நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து உடச்சி இந்த அரை மூடி தேங்காவை இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த ஏலக்காய் ஒன்று போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாலாப்பத்துக்கு, டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும் சாப்பிட. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதில் நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டா அந்த மாதிரி லிக்விடாக மாறிச்சுன்னா நம்மளுக்கு ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும் பால். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன். நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பால் ரொம்ப திக்காகவும் சாப்பிட்டா நம்மளுக்கு திக்கிட்டும், ஒரு ஆப்பத்துக்கு மேலே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஒரு அளவுக்கு லிமிட்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு 3 ஆப்பம் கூட சாப்பிடலாம். நம்ம ஒரு 4 பேருக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பால். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் ஆப்ப சோடா மாவும் சேர்த்துக்க வேண்டியது. கொஞ்சம் நம்ம நார்மலாக இட்லிக்கு போடுறத விட ஆப்ப சோடா மாவு கொஞ்சம் ஒரு பிச்சு எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா ஆப்பம் நல்லா புஸ்ஸுன்னு வரும் இட்லி மாவுலே. நம்மளுக்கே தெரியும் மாவு அப்படியே புஸ்ஸுன்னு கலக்கும் போதே நம்மளுக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். மாவு புஸ்ஸுன்னு வரும் அப்படியே. இந்த மாதிரி இந்த அளவுக்கு மாவு பதமாக கலந்து ஆப்பச்சட்டியை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சுற்றி இந்த மாதிரி கொஞ்சம் ஆயிலை தடவிட்டோம்னா ஆப்பம் வந்து ஒட்டாமல் வரும்.
இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணி விட்டுக்கலாம். மாவை இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணி விட்டோம்னா ஆப்பம் வந்து பார்க்க சூப்பராக வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சரி, இப்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இட்லி மாவுலேயே ஆப்பத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக வந்துச்சு பாருங்கள் ஆப்பம். இதே இப்போ எங்கள் பாப்பாவுக்கு கொடுக்க போகிறோம். பாப்பா இந்தா வாங்கிக்கோ, சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு, போ உட்காந்து உட்காந்து சாப்பிடுங்க. உட்காரு. சாப்பிடுங்க. அது நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆ சாப்பிடுங்க, ஆ சாப்பிடுங்க, ஆ சாப்பிடுங்க. சூடா ஆறிடும் ஆறிடும், சாப்பிடுங்க. நீங்க ஆ சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எத்தியா? அவ்வளோதாங்க. இது பாருங்க, குழந்தைங்க அழகாக சாப்பிட்ருவாங்க காலையில் இந்த டிஃபன். நம்ம ஊட்ட வேண்டிய அவசியமே கிடையாது குழந்தைங்களுக்கு, அவங்களே சாப்பிட்ருவாங்க. கொடுத்தா சமத்தாக சாப்பிட்ருவாங்க. ஹெல்த்தியான டிஃபன் காலையில் குழந்தைங்க கொடுத்தா ஒரு ஃபீலும் நம்மளுக்கும் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு எந்த ஒரு வீடியோ வந்தாலும் நான் அப்ளை பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேன்.